கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பிரச்சனையை வாய்ப்பாக பயன்படுத்து. மிகவும் அற்பமான காரியம் முதலாய் உங்களால் செய்யக்கூடாதிருக்க மற்றவைகளுக்காக நீங்கள் கவலைப்படுகிறதுன? லூக்கா 12:26. ஒரு ஆசிரியரிடம் ஒரு மாணவன் வந்து, எனக்கு அநேக பிரச்சனைகள், இதை என்னால் மேற்கொள்ள முடியவில்லை, நான் என்ன செய்வது என்று ஆலோசனை கேட்டாராம். அப்பொழுது அந்த ஆசிரியர், இந்த பிரச்சனையை மேற்கொள்வதற்கு நீ இந்த காரியத்தை பார் என்று ஒரு எறும்பிடம் அழைத்து சென்றாராம். அந்த எறும்பு தனது வாயில் ஒரு நீளமான உணவுப் பொருளை வைத்து கொண்டு விறுவிறுவென்று நடந்து சென்று கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு விரிசல் அந்த எறும்பின் முன்பாக காணப்பட்டது. இந்த விரிசலை என்ற பிரச்சனையை நான் எப்படி தாண்டுவேன் என்று அது கலங்கி நின்றது. சற்றும் தாமதிக்காமல் தனது வாயில் உள்ள உணவுப் பொருளை அந்த விரிசல் மீது வைத்து அந்த உணவுப் பொருளின் மீது ஏறியே அக்கறை சென்று அது ஆனந்தப்பட்டது. அதை காட்டி கொடுத்து பின்பு அந்த மாணவரிடம் இவ்வாறு சொன்னாராம், இந்த எறும்பை போல உனது பிரச்சனையின் மீது ஏறி நீ அதை தாண்டுவதற்கு பலன் கொள். பிரச்சனையை வைத்து அதில் சோர்ந்து மூழ்காதபடி அந்த பிரச்சனையை ஒரு படிக்கல்லாக மாற்றி நீ முன்னேறி செல்லலாம் என்று ஆலோசனை கொடுத்தாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நமது அன்றாட வாழ்வில் சிறு சிறு காரியங்களுக்காக கவலைப்பட்டு கலங்குகிறோம். அன்றாட வேலையின் மத்தியில் மனதில் கவலையான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருப்பதால் எப்பொழுதும் துக்க முகத்தோடே காணப்படுகிறோம். எனக்கு வேலை கிடைக்குமா? எனக்கு திருமணம் நடக்குமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? என் பிள்ளைகளின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பற்பல கவலைகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். கவலைப்படுவதினால் ஒரு மனிதனாலையும் எதையும் செய்ய முடியாது. ஆனால் நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அந்த பிரச்சனைகளை தாண்டி படிக்கல்லாக மாற்றி அதை தாண்டி விடும்போது ஆண்டவர் நமக்கு நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்கள் பலன் என்று. நம்முடைய கவலைகளை கர்த்தரின் பாரத்தில் வைத்துவிட்டு நாம் மகிழ்ச்சியாய் செயல்படுவோம். பிரச்சனையை பெரிதாக பார்க்காமல் அதை ஒரு வாய்ப்பாக பார்த்து அந்த பிரச்சனையை கொண்டே நாம் முன்னேறி செல்வதற்கு ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, எங்கள் உள்ளத்தில் ஓடுகின்ற கவலைகளை நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, அந்த கவலைகளை எல்லாம் நீக்கி சமாதானத்தினால் நிரப்பியருளும் அப்பா. ஆண்டவரே, மிகவும் அற்பமான ஒரு காரியத்தை கூட எங்களால் செய்ய முடியாதிருக்க நாங்கள் வீணாய் கவலைப்படாதபடி எல்லாவற்றையும் உமது கரத்தில் கொடுத்து நேர்த்தியாய் எங்கள் வாழ்க்கையில் செய்வீர் என்று முழு நிச்சயத்தை எங்களுக்கு கொடுத்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.